மக்களே, இன்னைக்கு 15ஆம் தேதிங்க. 22ஆம் தேதி IPL start ஆக போகுது. 23ஆம் தேதி csk வும் மும்பை இந்தியன்ஸும் விளையாட போறாங்க. மேட்ச் இருக்கு. மும்பை இந்தியன்ஸ் டீம்ல Hardik Pandya விளையாட மாட்டாரு. மும்பை இந்தியன்ஸ் டீமோட கேப்டனே Hardik Pandya தான், அவரே விளையாட மாட்டார். பும்ராவுக்கும் இந்த முதுகு பகுதியில அடிபட்டு சர்ஜரி பண்ணியிருக்காரு. அதனால பும்ராவும் கொஞ்ச நாளைக்கு மும்பை இந்தியன்ஸ் டீம்ல விளையாட மாட்டாரு. ரோஹித் சர்மாவை இந்த மும்பை இந்தியன்ஸ் டீம் அசிங்கப்படுத்தி, rohitsharma உங்களுக்கு ரொம்ப வயசாகிடுச்சு, அதனால நீங்க கேப்டனா இருக்க தகுதி இல்லை அப்படின்ட்டு rohitsharma கிட்ட இந்த கேப்டன்சியை தூக்கிட்டு போய் ஹர்திக் பாண்டியாட்ட கொடுத்தீங்க. ஆனா Hardik Pandya விளையாட முடியாது அப்படின்னு தடை போட்டிருக்காங்க. அப்போ மும்பை இந்தியன்ஸ் டீமோட கேப்டன் யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி போயிட்டு இருக்குங்க. இப்போ ஏன் மும்பை இந்தியன்ஸ் டீம்ல Hardik Pandya விளையாட மாட்டாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி விளையாண்ட சீசன் 2024 IPL மேட்சுகள்ல Hardik Pandya ஒரு ஓவர் போடுறதுக்கு இவ்வளவு டைம் அப்படின்னு cricket நிர்வாகம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்றேனே, ஒரு அரை மணி நேரம் Hardik Pandya ஒரு ஓவர் போடுறதுக்கு டைம் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்குன்னா, Hardik Pandya 40 நிமிஷம் எடுத்துக்கிட்டாரு, ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டாரு. அதனால இந்த IPL நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னா, Hardik Pandya நீங்க 2025 IPLல 2 மேட்ச் விளையாடக்கூடாது அப்படின்ட்டு தடை போட்டாங்க. ஹர்திக் பாண்டியாவும் விளையாட மாட்டாரு, பும்ராவும் விளையாட மாட்டாரு. அப்போ மும்பை இந்தியன்ஸ் டீமோட கேப்டன் யாரு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க்குங்க. இதுக்கு முன்னாடி சீசன் நடந்த மேட்ச்கள்லாம் பாருங்க, வேர்ல்டு கப்ல rohitsharma T20 world cup நம்ம இந்தியாவுக்காக வாங்கி கொடுத்தாரு. அதே rohitsharma இப்போ முடிஞ்ச சாம்பியன்ஸ் டிராபி 50 ஓவர் வேர்ல்டு கப் நம்ம இந்தியாவுக்காக வாங்கி கொடுத்தாரு. அதனால ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி சூப்பரா இருக்குது அப்படின்னு ரோஹித் சர்மாவுக்கு அந்த கேப்டன்சி பதவியை கொடுப்பாங்களா மும்பை இந்தியன்ஸ் டீம்? இருந்தாலும் rohitsharma கிட்ட இருந்துதான் அந்த கேப்டன்சியை தூக்கிட்டு போய் நீங்க ஹர்திக் பாண்டியாட்ட கொடுத்தீங்க. இப்ப மறுபடியும் ரோஹித் சர்மாட்டே கொடுத்தீங்கன்னா அது பிச்சை போடுற மாதிரி இருக்குது. அதனால rohitsharma நீங்க அந்த கேப்டன்சியை வாங்காதீங்க அப்படின்னு ரோஹித் சர்மாவோட ரசிகர்கள் rohitsharma கிட்ட சொல்றாங்க. அதனால rohitsharma அந்த கேப்டன்சியை மறுபடியும் அவர் வாங்கிக்குவாரா அப்படிங்கிற டவுட்டுங்க. T20 மேட்சுகள், இந்தியாவோட T20 மேட்சுகள்ல சூரியகுமார் யாதவ் தான் கேப்டனு. எப்போ இந்த சூரியகுமார் யாதவ் கேப்டனா வந்தாரோ அப்பையில இருந்தே நம்ம இந்தியா T20 மேட்சுகள்ல ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒரு கேட்ச் விட்டாலோ இல்ல ரன் அவுட் ஆனாலோ இல்ல ரன் அடிக்கலினாலோ அந்த பிளேயர்ஸுகளை சூரியகுமார் யாதவ் திட்டுறதே கிடையாது. நெக்ஸ்ட் டைம் இந்த பிரச்சனை வரா மாதிரி பார்த்துக்க, கரெக்ட் பண்ணிக்க அப்படின்னு ஒரு வார்னிங் தான் கொடுக்குறாரு. அன்பா பேசுறாரு சூரியகுமார் யாதவ் பிளேயர்ஸ் கிட்ட. அதனால சூரியகுமார் யாதவோட கேப்டன்சி இந்திய வீரர்கள் எல்லாருக்குமே பிடிக்குது. அதனால சூரியகுமார் யாதவுக்கு மறுபடியும் இந்த மும்பை இந்தியன்ஸ் டீம் கேப்டன்சி கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட்டுங்க. ஒருவேளை மும்பை இந்தியன்ஸ் டீமோட கேப்டன் சூரியகுமார் யாதவை போட்டு சூரியகுமார் யாதவ் மும்பை இந்தியன்ஸ் டீமை ஜெயிக்க வச்சுக்கிட்டே இருந்தாருன்னா சூரியகுமார் யாதவ் தான் பர்மனன்ட் கேப்டனா போட போறாங்க.
இப்போ Hardik Pandya மறுபடியும் ரிட்டர்ன் வந்தாலுமே இல்ல சூரியகுமார் யாதவ் கேப்டன்சி நல்லா இருக்கு, அவர் எப்ப மும்பை இந்தியன்ஸ் டீம் கேப்டன் ஆனாரோ அதுல இருந்து மும்பை இந்தியன்ஸ் எல்லா டீமும் எல்லா மேட்சும் ஜெயிக்கிறாங்க, அதனால மும்பை இந்தியன்ஸ் டீமோட கேப்டன் பர்மனண்டா சூரியகுமார் யாதவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்றதுக்கு கூட சான்ஸ் இருக்கு. அதனால ஹர்திக் பாண்டியாவோட இந்த மும்பை இந்தியன்ஸ் டீம் கேப்டன்சி பறிபோகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொறுத்து இருந்து பார்க்கலாம் மக்களே. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்றேன். பை.